வணக்கம் நண்பர்களே, இது Datum Digest, தரவு பேசும் உலகம். இந்தியா விடுதலைக்காக போரிட்ட புண்ணிய பூமி. நம்மைச் சுற்றி எண்ணற்ற வீரக்கதைகள், மகத்தான போராட்டங்கள், மாவீரர்களின் தியாகங்கள். ஆனால் இவற்றில் ஒரு கிளர்ச்சி, ஒரு தமிழரின் வீர எழுச்சி வரலாற்றின் பக்கங்களில் வேண்டுமென்றே மறைக்கப்பட்டு மெல்ல மெல்ல மறக்கப்பட்டு விட்டது. ஆம், நாம் பேசப்போவது 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் கிளர்ச்சியைப் பற்றி. 1857ஆம் ஆண்டின் பெரும் கிளர்ச்சியைத்தான் இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம் என வரலாறு பெருமையாக பேசுகிறது. ஆனால் அதற்கு அரை நூற்றாண்டுக்கு முன்பே தென்னிந்தியாவின் இதயத்தில், நம் தமிழ் மண்ணில் ஒரு பெரும் தீப்பொறி வெடித்துச் சிதறியது. வேலூர் கோட்டையின் கம்பீரச் சுவர்களுக்குள் அரும் பெரும் இந்தியச் சிப்பாய்கள் தங்கள் மத நம்பிக்கையை, தலைமுறை தலைமுறையாக போற்றி வந்த மரபுகளை, மனித நேயத்தை காக்க உயிரை ஆயுதமாக்கிப் போரிட்டனர். அவர்கள் ஆயுதம் ஏந்தினர், தங்கள் இன்னுயிரையும் ஈந்தனர். ஆனால் நாம் அவர்களை போற்ற மறந்துவிட்டோம். அவர்களின் தியாகத்தை நினைவுகூரத் தவறிவிட்டோம். இந்த ஆவணப்படம் அந்த மாபெரும் மறக்கப்பட்ட வீரர்களுக்கான எங்களின் உண்மையான மரியாதை. இது வெறும் ஒரு வரலாற்றுப் பயணம் மட்டுமல்ல, இது நெஞ்சைத் தொடும் உணர்ச்சி பூர்வமான ஒரு நினைவுகூரல். இந்திய வீரத்தின் வீரியத்தை இந்த உலகம் அறிய வேண்டும். 1806 வேலூர் கிளர்ச்சி. இது வெறும் ஒரு கிளர்ச்சி அல்ல, இது ஒரு இந்திய எழுச்சி. இது சுதந்திரக் கனலின் முதல் சுவாசம். 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கிழக்கிந்திய கம்பெனி தனது இரும்புப் பிடியை இந்தியா முழுவதும் இறுகப் பற்றியது. தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களான வேலூர், சென்னை, திருச்சி, தஞ்சாவூர் என அனைத்து இடங்களிலும் ஆங்கிலேய படைகள் தங்கள் கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்தின. ஆனால் இந்த ஆட்சி வெறும் அரசியல் ஆதிக்கம் மட்டுமல்ல, இது நம் மண்ணின் கலாச்சாரத்தையும் மக்களின் நம்பிக்கைகளையும் தகர்த்தெறியும் ஒரு பெரும் அடக்குமுறையாகவும் இருந்தது. அங்கு பணியாற்றிய இந்திய சிப்பாய்கள், பெரும்பாலும் இந்து மற்றும் முஸ்லிம் மதங்களைச் சேர்ந்தவர்கள், பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். தங்கள் பாரம்பரிய உடைமுறை, சிகை அலங்காரம், நெற்றிப் பொட்டு, காது வளையம், தாடி என அனைத்து மத அடையாளங்களிலும் கட்டாய மாற்றங்களை எதிர்கொண்டனர். புதிய சீருடைகள் திணிக்கப்பட்டன. புதிய மகுடத் தொப்பி என்ற பெயரில் காலணித் தோலால் செய்யப்பட்ட தொப்பியை அணிய வேண்டும் என வற்புறுத்தப்பட்டனர். மிக முக்கியமாக துப்பாக்கிகளில் பயன்படுத்தப்படும் புதிய ரக தோட்டாக்கள், கார்ட்ரிட்ஜ்கள் பசு மற்றும் பன்றிக் கொழுப்பால் பூசப்பட்டிருப்பதாக வதந்திகள் பரவின. இவை இரு மதத்தினரின் நம்பிக்கைகளையும் ஆழமாக உலுக்கியது. சிகை வெட்டும் கட்டாயம், தாடி நீக்கும் உத்தரவு என இவை ஒவ்வொன்றும் அவர்களின் மத நம்பிக்கையை துச்சமாக மதிக்கும் செயலாய்ப்பட்டது.
மேலும் டிப்பு சுல்தான் வீழ்ந்த பிறகு அவரது குடும்பம் வேலூர் கோட்டையில் சிறையில் வைக்கப்பட்டிருந்தது. சிப்பாய்கள் பெரும் மன அழுத்தத்தில் இருந்தனர். அவர்களின் உள்ளுக்குள் அவமானமும் ஆத்திரமும் சேர்ந்து ஒரு பெரும் உணர்ச்சிக் கொந்தளிப்பு உருவானது. ஆனால் வெளிப்படையாக எதையும் பேசவோ எதிர்க்கவோ அவர்களுக்கு துணிவில்லை. கோட்டையின் கம்பீரச் சுவர்களுக்குள் வெளி உலகிற்குத் தெரியாமல் ஒரு நெருப்பு மெதுவாகவும் உறுதியாகவும் பற்றிப் பரவியது. அது விடுதலைக்கான முதல் கனல். வேலூர் கோட்டையின் அடர்த்தியான சுவர்களுக்குள் பிரிட்டிஷ் கண்களுக்குத் தெரியாமல் ஒரு சத்தமில்லா புரட்சி உருப்பெற்றுக் கொண்டிருந்தது. இரவு நேரங்களில் சிப்பாய்கள் ரகசியமாகச் சந்தித்து தங்கள் மனதில் கனன்று கொண்டிருந்த கோபத்தையும் விடுதலை கனவுகளையும் பகிர்ந்து கொண்டனர். அடுத்த கட்ட திட்டங்களை மெல்லிய குரலில், மங்கிய ஒலியில் விவாதித்தனர். நாம் எப்போது தாக்க வேண்டும்? ஆங்கிலேய அதிகாரிகளை எந்த இடத்தில் முதலில் குறிவைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாக்குதல் உத்தியையும் நுணுக்கமாக வகுத்தனர். இந்த கிளர்ச்சிக்குப் பின்னால் வெறும் உணர்ச்சிப் பெருக்கு மட்டுமல்ல, ஒரு திட்டமிட்ட சாமர்த்தியமான திட்டமும் இருந்தது. திப்பு சுல்தானின் மகன்கள் முஹம்மது மற்றும் முஹினுத்தீன் கோட்டையின் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போதும் தங்களுக்கு விசுவாசமான சிப்பாய்களுடன் ரகசியமாகத் தொடர்பு வைத்திருந்தனர். நம்மை முழுமையாக அழிக்க முடியாது. நம்மிடம் இன்னும் வீரமும் நம்பிக்கையும் இருக்கின்றன. இந்த அடக்குமுறைக்கு ஒரு முடிவு கட்டியே தீர வேண்டும் என்ற அவர்களின் வார்த்தைகள் சிப்பாய்களின் மனதில் விடுதலை தீயை பற்ற வைத்தன. அந்த இருண்ட இரவுகள், அந்த ரகசிய கூட்டங்கள் வெறும் சந்திப்புகள் அல்ல. அவை இந்திய மண்ணில் ஒரு பெரும் விடுதலை எழுச்சியின் அடித்தளமாக மாறின. ஒவ்வொரு ரகசியப் பேச்சும் ஒவ்வொரு திட்டமும் சுதந்திரம் நோக்கிய ஒரு படியானது. அந்த நாள் இந்தியாவின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஜூலை மாதம் 10ஆம் நாள், 1806ஆம் ஆண்டு. அதிகாலை மணி சரியாக 2. வேலூர் கோட்டை ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியிருந்தது. ஆனால் அந்த இருளில்தான் வரலாறு தன் புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியது. இது நம் கோட்டை, இது நம் மண், இது நம் போராட்டம் என்ற வீர முழக்கங்கள் கோட்டை முழுவதும் எதிரொலித்தன. அவர்கள் வெறும் கலகக்காரர்கள் அல்ல. தங்கள் மத நம்பிக்கையை, தலைமுறை மரபை, மனித நேயத்தை காக்கப் போராடிய வீரர்கள். அவர்கள் எந்த ஒளிவு மறைவும் இன்றி போரிட்டனர். கோட்டையின் ஒவ்வொரு மூலையும் போரின் சத்தத்தில், வீரர்களின் கோஷத்தில் அதிர்ந்தது. இது வெறும் ஒரு தாக்குதல் அல்ல. இது ஒரு இந்திய எழுச்சி. இது இந்திய மண்ணில் விதைக்கப்பட்ட ஒரு விடுதலை விதை. அந்தச் சில மணி நேரங்கள் வேலூர் தன் சுதந்திரக் காற்றைச் சுவாசித்தது. அது விடுதலைக் கனவின் முதல் சுவாசம். விடுதலைக்கான கனவு நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஆங்கிலேயர்கள் பதிலடி கொடுக்கத் தாமதிக்கவில்லை. தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்ட அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்லத் தயாராக இருந்தனர். ஆற்காடு மற்றும் சென்னை நகரங்களிலிருந்து ஆங்கிலேயப் படைகள் கர்னல் கில்லெஸ்பியின் தலைமையில் பீரங்கிகளுடனும் பயங்கர ஆயுதங்களுடனும் வேலூரை நோக்கி விரைந்தன. பீரங்கித் தாக்குதலால் கோட்டையின் வலுவான சுவர்கள் உடைந்து நொறுங்கின. சிப்பாய்களின் பதிலடி வீரம் செறிந்ததாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களின் ஆயுத பலத்தின் முன் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஈவு இரக்கமற்ற துப்பாக்கிச் சூடு தொடுக்கப்பட்டது. எண்ணற்ற இந்தியச் சிப்பாய்கள் நிலத்தில் சாய்ந்தனர். அந்த போரில் சுமார் 350 இந்திய வீரர்கள் தங்கள் இன்னுயிரை நீத்தனர். கிளர்ச்சியின் தலைவர்களில் ஐவர் பிடிபட்டு பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் சிறையில் அடைக்கப்பட்டு கொடூரமான சித்திரவதைகளுக்கு ஆளானார்கள். கோட்டை மீண்டும் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. வேலூர் கோட்டையின் மண் இந்திய வீரர்களின் இரத்தத்தால் சிவந்து போனது. அந்தச் சிகப்பு மண்ணில் விடுதலைக்கான தீ தற்காலிகமாக அணைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பெரும் விடுதலை விதை ஆழமாக விதைக்கப்பட்டது. அந்த படுகொலைகள் இந்தியர்களின் மனதில் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தின. அது அடக்கப்பட்டாலும் மறக்க முடியாத ஒரு போராட்டத்தின் சாட்சியாக நின்றது. வேலூர் கிளர்ச்சி இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானதொரு அத்தியாயம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இது பெரிய அளவில் பேசப்படவில்லை. 1857ஆம் ஆண்டின் பெரும் கிளர்ச்சியைத்தான் இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம் என உலகமே அறியும். ஆனால் அதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே நமது தமிழ் மண்ணில் 1806இல் தமிழர்கள் காட்டிய வீர எழுச்சியை நாம் வசதியாக மறந்துவிட்டோம். அந்த போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த அரும்பெரும் வீரர்களின் பெயர்கள் நம் நெஞ்சில் ஆழமாக பதிய வேண்டும். முகமது ஷா, முஸ்தாபா, சுப்பையா, சேகர், ஹனீஃப் போன்ற எண்ணற்ற சிப்பாய்கள், அவர்களின் பெயர்கள் நம் குழந்தைகளின் பாடப்புத்தகங்களில் ஒளிர வேண்டும். அவர்கள் வெறும் நிலத்துக்காகவோ ஆட்சி மாற்றத்திற்கோ மட்டும் போராடவில்லை. அவர்கள் தங்கள் மத நம்பிக்கைக்கு, மரபுகளுக்கு, மனித நேயத்திற்கு, சுயமரியாதைக்கு குரல் கொடுத்தனர். இந்த அடக்குமுறைக்கு எதிராக தங்கள் உயிரை துச்சமென மதித்து களமாடினர். ஆனால் நாம் இந்த மாவீரர்களை, அவர்களின் தியாகத்தை மறந்துவிட்டோம். வரலாற்றின் நிழலில் அவர்கள் மறக்கப்பட்டாலும் அவர்கள் புரிந்த தியாகம் நிஜமானது, மகத்தானது. ஒரு போராட்டம் வெற்றி பெறலாம் அல்லது தோல்வியடையலாம். ஆனால் அந்த போராட்டத்தின் பின்னால் நிற்கும் வீரர்கள், அவர்களின் பெயர்கள், அவர்கள் செய்த தியாகம் காலவெள்ளத்தை தாண்டி வாழ வேண்டும். அலைகள் ஓய்ந்தாலும் கடலின் சத்தம் என்றும் நிலைத்திருப்பது போல வேலூர் வீரர்களின் தியாகம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும்.
முகம்மது ஷா, சிப்பாய் முஸ்தாபா, சுப்பையா, சேகர், ஹனீஃப். இந்த வீரப் பெயர்கள் நம் பள்ளிக் குழந்தைகளின் நாவில் சொல்லப்பட வேண்டும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த பெயர்களை அறிய வேண்டும். நாம் யாருடைய தியாகத்தில் சுதந்திரமாக வாழ்கிறோம் என்ற கேள்விக்கு இந்த வீரப்பெயர்கள்தான் பதிலாக இருக்க வேண்டும். அவர்களின் தியாகம் ஒரு பொக்கிஷம். அதை நாம் தலைமுறை தலைமுறையாக பேணிக் காக்க வேண்டும். அவர்கள் வெறும் சிப்பாய்கள் அல்ல, சுதந்திரப் போரின் முதல் விதைகள். அவர்களின் நினைவுகள் நம் மனதில் ஒரு அணையாத தீபமாக என்றும் ஒளிர வேண்டும். ஆம், 1806ஆம் ஆண்டு வேலூர் கிளர்ச்சி. இது ஒரு பெரும் இந்திய எழுச்சி. இது சுதந்திரக் கனவின் முதல் விதை. அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெற்றி பெற்றார்களா? இல்லை, தற்காலிகமாக தோல்வியடைந்தார்கள். ஆனால் அவர்கள் முழுமையாக தோல்வியடையவுமில்லை. அவர்கள் ஒரு மகத்தான தொடக்கத்தை உருவாக்கினர். இந்தியர்களின் மனதில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான வித்தை விதைத்தனர். 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சியை முதல் சுதந்திரப் போராட்டம் என அழைப்பது சரியானதாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் 1806ஆம் ஆண்டு வேலூர் கிளர்ச்சிதான் அந்த பெரும் வரலாற்றின் முதல் துடிப்பு, முதல் எதிரொலி. வேலூர் கிளர்ச்சி 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சிக்கு இணையான மரியாதையையும் அங்கீகாரத்தையும் பெற வேண்டும். இது வெறும் தமிழர் வரலாறு மட்டுமல்ல, இது இந்தியத் திருநாட்டின் ஒரு பெருமைமிக்க வரலாறு. அவர்கள் வெறும் சாதாரண சிப்பாய்கள் அல்ல, அவர்கள் பாரதத்தின் வீர மகன்கள். நாம் அவர்களை மரியாதையுடனும் நெகிழ்ச்சியுடனும் நினைவு கூர வேண்டும். அவர்களின் வீரம், தியாகம் மற்றும் சுதந்திர வேட்கை நம் மனதில் என்றும் நிலைத்திருக்க வேண்டும். வேலூர் கிளர்ச்சி வாழ்க! இந்திய வீரர்கள் வாழ்க! இந்திய விடுதலையின் முதல் கர்ஜனை வேலூர் கிளர்ச்சி. நன்றி நண்பர்களே, நீங்கள் பார்த்தது Datum Digest. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.